Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் ரொம்பவே சூப்பராக போயிட்டுருக்க மகாநதி சீரியல். அந்த சீரியலில் நடிச்சதுக்கப்புறமா இப்போ தான் ரீசெண்டாக தான் வைஷுவோட என்ட்ரி வந்துச்சு வெண்ணிலா அப்படின்ற கேரக்டரில். ஆனால் நல்லாவே ஜெல் ஆயிட்டாங்க நம்மளோட காவேரியோட. ஆன் ஸ்க்ரீன் மட்டும் கிடையாது போல இருக்குங்க, ஆன் ஆஃப் ஸ்க்ரீனும் சரி. ஆன் ஸ்க்ரீன்லேயும் வெண்ணிலாவை கவனி கவனின்னு கவனிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தா நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங்கும் இவங்களுக்குள்ளே இருக்குது. ரெண்டு பேரும் லாஸ்ட் டைம் வந்து ஒரு கேக்லாம் சாப்பிட்ற மாதிரியான ஒரு குட்டி வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, பார்த்துருப்பீங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு டெ டெஸ்டினேஷனில் வந்து மீட் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போனாங்க. அடுத்து கேஎஃப்சி போல் இருக்குது. வைஷு அவங்க கணவரோட நம்மளோட காவேரி, அதாவது லக்ஷ்மி பிரியாவும் சேர்ந்து மூணு பேரும் சேர்ந்து வெளில போயிருக்காங்க போல இருக்குது. அங்கே சாப்பிட்றதுக்கு முன்னாடி ஒரு பிக் எடுத்து வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக இருக்குது. நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் பாண்டிங் தான். உண்மையாக சொல்லப்போனால் டீமே ஒரு வைபோடு தாங்க இருக்காங்க. லாஸ்ட் டைம் வந்து அந்த ஒரு இன்டர்வியூவில் கூட சொன்னாங்க, எங்கள் செட்டே பயங்கர வைப்பில் தான் இருக்கும், அவ்வளோ என்ஜாய் பண்ணுவோம், கொஞ்ச நேரம் கூட ஃப்ரீயாக இருக்க மாட்டோம், அந்த அளவுக்கு ரொம்பவே ஃபன்னாக ஜாலியாக இருக்கும்ன்ட்டு. ஈவன் பிரவீன் சார்லேருந்து அங்கே ஒர்க் பண்ணுற ஒரு ஒரு டெக்னீஷியன்லேருந்து எல்லாருமே அவ்வளோ ஒரு வைபாக தான் இருப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கேற்ற மாதிரியே நல்லா தெரியுது. ஆன் ஸ்க்ரீன் மட்டும் கிடையாது, ஆஃப் ஸ்க்ரீனும் நல்ல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் ஒரு வைபோடு தான் இருக்காங்க.